ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோவில் எதை பற்றின ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் ரேவதியோட கதையில் இப்போ ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரிவ்யூவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போ என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா சந்திராவுடைய திட்டத்தை கேட்குறாங்க. சந்திரா என்ன சொல்லுவாங்கன்னா, அக்கா நீ வந்துட்டு ரேவதியையும் அந்த டிரைவர் பையலையும் பிரித்து விடுறது தான் நல்லது, இல்லைன்னா அவன் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி இங்கே வந்துக்கிட்டே இருப்பான், அவன் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வரும்பொழுது நம்மளால தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சந்திரகலாவை சொன்னதை யோசிச்சு பார்க்குறாங்க சாமுண்டீஸ்வரி. நம்ம தங்கச்சி சொல்கிறது சரிதான், நம்ம அதேபடி செஞ்சிடலாம் அப்படிங்கிறத நம்ம சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க. அப்போ உடனே பஞ்சாயத்து கூட்டுறாங்க. அந்த பஞ்சாயத்துல பரமேஸ்வரி பாட்டி ஒரு பக்கம் நிற்கிறாங்க, நம்ம சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இதோ பாருங்க ஐயா, இவங்களுடைய பேரன் என் வீட்டுக்குள்ள பொய் சொல்லி நுழைஞ்சு என்னோட பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்றாங்க. அப்போ நம்ம பாட்டியம்மா சொல்றாங்க, ஐயா இல்லவே இல்லை, என்னுடைய பேரன் ரொம்ப நல்லவங்க ஐயா, அவன் எங்க ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இவங்க வீட்டுக்குள்ள போனான். அவன் போன வழிமுறை வேணா தவறா இருக்கலாம், மற்றபடி இவ பொண்ணை கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்துல அவன் போகல. அது மட்டும் இல்லாம என் பேரனுடைய நல்ல குணங்களை பார்த்து தான் இவளே அவ பொண்ணை என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இல்லையா இவன் இந்த மாதிரி ஒரு ஆளுன்னு தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணத்தையே நான் பண்ணி வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது, சம்பந்தப்பட்ட ஆட்களை வச்சுதான் அவங்களுடைய முடிவை கேட்டுதான் நான் இங்க வந்துட்டு அவங்களுடைய பக்க தரப்பு நியாயத்தை கேட்டுதான் நான் ஒரு முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ உடனே பரமேஸ்வரி சொல்றாங்க, என்னுடைய பேரனை தான் தூக்கி உள்ள வச்சுட்டாங்களே ஐயா, நான் எப்படி என்னோட பேரனை இங்க கூட்டிட்டு வர முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. சரி, அவரு தான் இங்க இல்ல, உங்க பொண்ணு இங்க தானே இருக்காங்க, உங்க பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, என்னோட பொண்ணெல்லாம் இங்க கூட்டிட்டு வர முடியாதுன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிடுறாங்க. அப்போ உடனே அந்த பஞ்சாயத்து தலைவர்கள் சொல்றாங்க, என்ன சொல்றீங்க, உங்க பொண்ணை கூட்டிட்டு வராம எப்படி நாங்க முடிவு சொல்ல முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்க, என்னோட பொண்ணெல்லாம் இங்க கூட்டிட்டு வர முடியாது, நீங்க வந்துட்டு எப்படியாவது பிரிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்றது எந்த விதத்துலமா நியாயம்? பொண்ணு சம்மந்தப்பட்ட ஆளுங்க இல்லாதப்ப அவங்களுடைய இப்ப நியாயத்தை கேட்காம எப்படிம்மா நாங்க ஒரு முடிவு எடுக்க முடியும், அது தவறானது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அப்ப சந்திரகலா சொல்றாங்க, இதோ பாருங்க, நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா? என் அக்கா சாமுண்டீஸ்வரி யாருன்னு தெரியுமா அப்படின்னு வந்து இடையில பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோ பாருங்கம்மா, நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க, ஆனா இப்போ இந்த இடத்துல ஒரு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அதுக்கான தீர்வை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே இந்த பஞ்சாயத்து இதோட கலைக்கப்படுது. இனிமே வரும் பொழுது சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்தா மட்டும்தான் ஒரு தீர்வை நாங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ஊர் ஜனங்கள் எல்லாருமே அங்கிருந்து போயிடுறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி இவங்க இந்த உறவை அறுத்து விடணும்னு சொன்னதை கேட்கும் பொழுது மனசு தாங்க முடியாம நேரா கோவில்ல போயிட்டு உட்காந்து அழுகுறாங்க. கடவுளே, நீ எல்லாத்தையும் நடக்கிறத பார்த்துட்டு தானே இருக்க, என்னுடைய பேரன் ரொம்ப நல்லவன், அவனுக்கு நீ தான் ஒரு நல்ல வழியை சொல்லணும், அந்த சாமுண்டீஸ்வருடைய மனசுல புகுந்து நீ நல்ல வழியை காட்டணும்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு நேரா நம்ம பாட்டியம்மா போய் கார்த்தியை பாக்குறாங்க. ஐயா கார்த்தி, அங்க என்னென்னமோ நடந்து போச்சியா, நீ இல்லாத நேரமா பார்த்து அதை பயன்படுத்தி உன் அத்தைக்காரிய அந்த அவ தங்கச்சிக்காரி ஏதேதோ சொல்லி நல்லா ஏமாத்தி வச்சிருக்காயா அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்துச்சு பாட்டி அப்படின்னு நம்ம கார்த்தி கேக்குறாரு. இந்த மாதிரி நடந்த விஷயங்களை அங்க சொல்றாங்க. இதை கேட்ட உடனே கார்த்தி சொல்லுவாரு, பாட்டி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரேவதி இதுக்கு நிச்சயமா ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. ரேவதியோட மனசை ஏதாவது சொல்லி மாத்திருவாளுங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கியா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பாட்டி, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, நான் ரேவதி கிட்ட சொல்லியிருக்கேன், அவ நிச்சயமா இந்த விஷயத்துக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டா, நீங்க கவலைப்படாம இருங்க பாட்டி, கண்டிப்பா எப்படியாவது நான் வந்துட்டு இதை சரி பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே என்ன செய்யறாங்கன்னா, பாட்டியம்மா வந்துட்டு நேரா வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ ராஜராஜன் எல்லாருமே வீட்டுல இருக்காங்க, மயில் வாகனம் எல்லாருமே. அந்த நேரத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி வராங்க. சாமுண்டீஸ்வரி வந்து என்ன சொல்வாங்கன்னா, இது மாதிரி இந்த விஷயங்களை பத்தி சொல்றாங்க. அப்போ ரேவதி வந்துட்டு செம்மையா கோவப்படுறாங்க. அப்போ இங்க பாரு ரேவதி, நான் சொல்ல வரதை நீ நல்லா கேளு. இனிமே அந்த ஏமாத்துக்காரனுக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்கக்கூடாது. அவன் நல்லவன் கிடையாது. அதனாலதான் சொல்றேன், நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்க. நீ வந்துட்டு இந்த எண்ணத்தெல்லாம் கொஞ்சம் தூக்கி ஓரமா வை. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு, அதை மட்டும் நீ நினைச்சு பாரு. இப்ப நீ என்னமா சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதாவது நம்ம சந்திரா சொல்றாங்க, அக்கா நீ எதுக்கு இப்ப சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க, ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து உனக்கும் அந்த டிரைவருக்கும் இருக்க அந்த உறவை நான் வந்துட்டு முடிச்சு வைக்கலான்னு நினைச்சு முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக பஞ்சாயத்துலயும் பேசிட்டேன். நீ வந்துட்டு அவன் கூட வாழ உனக்கு விருப்பம் இல்லைன்னு மட்டும் அங்க சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா நினைச்சுக்கிட்டு பேசுற நீ, நீ பேசுறதெல்லாம் நியாயமா உனக்கு அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க நம்ம ரேவதி. அப்போ ராஜராஜன் மயில்வாகனம் அப்புறம் நம்ம ரோஹிணி எல்லாமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க.
அம்மா நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு ரேவதி சொல்கிறாங்க. அப்போ உடனே ரோகிணி சொல்கிறாங்க, ஏம்மா உங்களுக்கு என்னம்மா ஆச்சு, ஏம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இது நம்ம ரேவதியோட வாழ்க்கைம்மா, அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவளுக்கு அமைச்சு கொடுங்கம்மா, நீங்கள் தானே அந்த வாழ்க்கையை அவளுக்கு தேடி கொடுத்தீங்க இப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரேவதி சொல்கிறாங்க, அம்மா நீ கையை காமிச்சா நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் நீ வேணான்னு சொன்னா விட்டுட்டு வர்றதுக்கும் என் மனசுமா இது, இது என் வாழ்க்கைமா, நீ என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, முடியவே முடியாது, உன் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் வாழ முடியாது, அவர் தான் இந்த ஜென்மத்தில் என்னுடைய புருஷன், அவர் கூட மட்டும்தான் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அப்போ உடனே இதோ பாரு ரேவதி, உனக்கு அவனை கல்யாணம் பண்ணி வச்சது நான் தான், இப்போ நான் சொல்கிறேன் உனக்கு அவன் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா கல்யாணம் பண்ணி வச்சது நீ தான், ஆனால் என்னால் அவர் விட்டுட்டுலாம் வர முடியாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே சந்திரா சொல்கிறாங்க, இங்கே பாரு ரேவதி, அக்கா இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கா, ஆனால் உனக்கு அக்காவை விட அவன் தான் முக்கியமாக போயிட்டானா, தன்னுடைய அம்மா அப்பா தான் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் புருஷன். இப்போ நான் என் வீட்டுக்கார பிரிஞ்சு அக்கா முக்கியம்னு வந்தில்ல, ஆனால் நீ ஏன் அம்மா சொல்றது நம்ம நல்லதுக்காக சொல்வாங்கன்னு யோசிக்க மாட்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே மயில் வாகனம் சொல்கிறாங்க, இவங்க அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரி தான் பேசுவாங்க, இவங்கனால தான் அத்தை இந்த மாதிரியெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா இவங்க தான் அந்த சிவனாண்டி கூட சேர்ந்துக்கிட்டு அத்தை இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க வைக்கிறாங்க, இவங்க தான் அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரேவதி கிட்ட சொல்லி பாவம் ரேவதின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ரேவதி சொல்றாங்க, முடியவே முடியாது, அவர் சொன்னாருங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கேன், இல்லைன்னா இந்நேரத்துக்கு எப்போவோ கிளம்பி நான் அவர் கூட போயிருப்பேன், என்னை அவர்கிட்ட இருந்து பிரிக்கிற மாதிரி இருந்தா நான் உயிரோடே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி சொல்றாங்க. அப்போ உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க, என்ன இவ இந்த மாதிரி சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சந்திரா சொல்றாங்க, அக்கா அவ சொல்றதெல்லாம் நீ காதுல வாங்காத, அவ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரேவதி வந்துட்டு கண்டிப்பா கார்த்தி வேணுமா அவங்க அம்மா வேணுமான்னு வரும்பொழுது எனக்கு என் புருஷன் தான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி கூட சேர்ந்து வாழ்வ போவாங்க. அந்த சூப்பரான சீன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my dear friends.